இந்த வீடியோவில் இருக்க கருப்பனை ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடி ரோட்லேருந்து மீட்டு எடுத்தேன். அதுவும் உயிருக்கு போராடி கொண்டு இருந்த கடைசி நேரத்தில் தூக்கினேன். தூக்கிட்டு போய் என்னோடய இடத்துல வச்சுருந்தேன். யாரோ வீட்டில் வளர்த்துருக்காங்க. வளர்த்து முதுகெலும்பு உடஞ்சதுனால தூக்கி ரோட்டில் போட்டாங்க. நல்ல வெயில், சாப்பிட முடியாமல், அதனால தான் உயிருக்கு போராடினான். முதுகெலும்பு உடஞ்சதுனால போராடல. அவனை வந்து ஒரு பச்சை துணியில் சுற்றி, இதோ அந்த பாருங்க, அந்த வண்டியில் வச்சுருக்கேன் பாருங்க, அந்த துணியில தான் சுற்றி வீசிட்டு போயிட்டாங்க. நானும் தூக்கிட்டு போயிட்டு என்னோட இடத்துல அவனுக்கு சாப்பாடெலாம் கொடுத்தேன். ஏஞ்சி உட்கார ஆரம்பித்தான். நல்ல முன்னேற்றம் இருந்தது. நான் அப்படியே விட்டுருக்கலாம், பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டேன். எப்படியாச்சும் அவனை நடக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு மருத்துவ சிகிச்சைக்காக தேடினேன். தமிழ்நாட்டில் இல்லை, அதுக்கு பக்கத்து நம்ம தமிழ்நாட்டோட பக்கத்து மாநிலத்து அவர் அரசு மருத்துவமனைக்கு தான் கொண்டு போனேன். அவங்களும் என்ன சொன்னாங்கன்னா, அறுவை சிகிச்சை செஞ்சிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் கொண்டு போனேன். அறுவை சிகிச்சையும் முடிஞ்சுது. முடிஞ்சு அடுத்த நாள் வந்து ஏதாவது எமர்ஜென்சினா கால் பண்ணுங்கன்னு சொல்லி நம்பர் கொடுத்தாங்க.
டேய் கருப்பா சாப்பிட்றா.
நான் எடுக்கலை.
டேய் கருப்பா, கருப்பா.
உண்மையிலே எமர்ஜென்சி, ஒரு ப்ளீட் ஆச்சு, பிளேட்டு வெளியில் தெரிய ஆரம்பிச்சுது. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன். அறுவை சிகிச்சை முடிஞ்சு அடுத்த நாளே ஒரு வீடியோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க, நிற்கிற மாதிரி அனுப்புங்க. நானும் அதை அனுப்புனா அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க படிப்புக்கு இது ஒரு ரெக்கார்டு. உண்மையிலே அவங்கள பொறுத்த வரைக்கும் இது ஒரு சக்ஸஸான ஒரு சர்ஜரி பண்ணி அவங்க நடக்க வச்சுட்டாங்கன்றது தான் அர்த்தம். ஆனால் உண்மையிலே இது தோல்வியான சர்ஜரி. இது உண்மையிலே நடக்க நடக்கலை. அந்த எமர்ஜென்சின்னு சொன்னேன் இல்லைங்களா, அடுத்த நாள் ஃபோன் பண்ணோடனே கூப்பிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. கூப்பிட்டு வந்துட்டு அந்த இடத்த பார்த்தாங்க. பார்த்துட்டு அவங்க வச்ச எப்படி சர்ஜரி பண்ணாங்கன்னு தெரியல, ஸ்டெரைலாக பண்ணாங்களா என்னன்னு தெரியல.
காம பார்த்தீங்கன்னா அப்படியே யூரின்லேயே செகப்பாக வந்துச்சு.
இது போல் மற்ற டாகும் கூப்பிட்டு போகும்போது அதையும் கூப்பிட்டு போய் செக்கப் காட்டினேன்.
சரிடா, சரி சரி, சாப்பிடு.
காட்டும் போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களோட நாய் இறந்துரும் நாலு நாளில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் செலவு பண்ணியிருக்கேன். பிளேட்டெல்லாம் ரிமூவ் பண்ணி கையில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இவனை எப்படியும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் கொண்டு வந்தேன். கிட்டத்தட்ட முப்பது நாளைக்கு மேலே வச்சுருந்து உயிரோடு வச்சுருந்தேன். இவன் நேற்று தான் இறந்துட்டான். இதை விட ஒரு கொடுமையான விஷயம் என்னன்னா, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ஆயிரம் ரூபா பெண்டிங் இருந்தது. ஆனால் அவங்க அந்த ஆயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அந்த நாய் எப்படி இருக்குன்னு கேட்கவே இல்லை. அதான் மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.